Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் துணையை தேடி சென்று பேசினாலும் அவர் உன்னோடு பேசுவதில்லை. அவர் உன்னை பார்க்கும்போது உன்னை அவமதித்து விட்டு செல்கிறார். பார்த்தும் பார்க்காதது போல செல்கிறார் அல்லவா? அதற்கான காரணம் கூட தெரியாமல் நீ மனம் தவிக்கிறாய். இப்படியே என் வாழ்க்கை எத்தனை நாள் போகும் என்று உன் மனம் கலங்குகிறது. சாயப்பா, என் வாழ்க்கையை விரைவில் சரி செய்து என் துணையை என்னிடம் கொண்டு சேருங்கள் என்று என்னிடம் நீ வேண்டுதலும் வைத்தாய். நீ தினம் தினம் படும் வேதனையையும் கண்ணீரையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நிச்சயமாய் உனக்கான சந்தோஷம், உனக்கான நிம்மதி உன்னை தேடி வரும். இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? உன் துணையை அவர் பிடியில் வைத்து அவர்கள் சொல்லும் செயலை செய்யும்படியும் கட்டாயப்படுத்துகிறார்கள். அவர் உன் மீது அன்பாகத்தான் இருக்கிறார், உன் நினைவாகத்தான் துடிக்கிறார். இருந்தாலும் அவர்களுடன் இருப்பதனால் அவர்கள் சொல் பேச்சை கேட்டு அதன்படி நடக்கவே அவர் ஆரம்பித்தும் இருக்கிறார். அதனால் இது எல்லாம் நிலைக்காது. நான் இதை வேடிக்கை பார்த்து கொண்டும் இருக்க மாட்டேன். அவர்கள் இப்போதைய சந்தோஷத்தை பார்த்து உன்னையும் உன் துணையையும் பிரித்து வேடிக்கை பார்த்து அதில் சந்தோஷம் அடைகிறார்கள். ஆனால் அதன் பின் விளைவே பற்றி அவர்கள் இன்று வரை யோசிக்கவே இல்லை. நான் இருப்பதையும் நீ என் குழந்தை என்பதையும் அவர்கள் மறந்து ஆடுகிறார்கள். அவர்கள் ஆட்டத்தை அடக்கப் போகின்றேன். சில நாட்களாக என் மீது உனக்கு நம்பிக்கை குறைந்தும் வருகிறது. என்ன சாயப்பா கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்களே, ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லிவிட்டு விடுகிறீர்களே என்று என் மீது நீ ஆத்திரமும் கோபமும் அடைகிறாய். நீ என் குழந்தை, நீ என்ன சொல்லாலும் உன் சாயப்பாவிற்கு கோபம் வராது. அதாவது நான் உன்னோடு இருக்கும் வரை உன் அருகில் எந்த தீயதையும் விடமாட்டேன். பிறகு ஏன் சாயப்பா இந்த வலியும் வேதனையும் எனக்கு கொடுத்தீர்கள் என்று கேட்கின்றாயா? இது காலத்தின் கட்டாயம். இது உன் தலையெழுத்து. இதை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் உன் சாயப்பா செய்வேன். இதை நீடிக்க விடாமல் நான் செய்வேன். இதை குறைப்பேன். அதுதான் உன் சாயப்பாவினால் முடியும். தலையெழுத்து என்பது நீ பிறக்கும் முன்பே அதை எழுதி வைத்து விட்டுத்தான் நீ பிறப்பாய். இதை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்ற காலத்தின் கட்டாயம் இருக்கையில் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. என்னை நம்பும் என் குழந்தைகளுக்காக அதன் வீரியத்தை குறைக்க முடியும். அதைத்தான் நான் இப்போது செய்ய தொடங்குகிறேன். உனக்கு தீங்கு நினைத்து உன் கண்ணீரில் குளிக்கும் அந்த தீயவருக்கு தக்க பாடத்தை நான் புகட்டப் போகின்றேன். நீ என்னை நம்பாவிட்டாலும் சரி, இது கூடிய விரைவில் உன் செவிகளில் கேட்கப்படும்.
இந்த வார்த்தையை கூட நீ நம்பவில்லை என்றாலும் பரவாயில்லை. ஆனால் உனக்கு செய்வதை நான் நிறுத்த மாட்டேன். நாளைய நாள் அவர்களுக்கான தக்க பாடத்தை நான் புகட்டத்தான் போகின்றேன். இதை உன் செவிகளில் நீ கேட்ட பின்பு எனக்கு நன்றி சொல்வாய். நீ கவலைப்படவோ கலங்கவோ வேண்டாம். ஏனென்றால் நீ எந்த தவறும் செய்யவில்லை, யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை. உனக்கானவற்றை எல்லாம் செய்து தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.